குட்டீஸ், welcome to our Anisha_aari & tailoring channel. இன்றைக்கி அனிஷா பாப்பாவை நம்ம ஸ்கூல் சேர்க்க போயிருந்தோம். போயிட்டு உட்காந்துட்டு ஒரே அழுவை. நான் இனிமேல் ஸ்கூல், எனக்கு இந்த ஸ்கூல் வேணாம், பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுவை, நான் வரமாட்டேன்னு. ஆனால் நான் ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டி அட்மிஷன் எல்லாமே போட்டுட்டேன். பாப்பாவை ஸ்கூல் யூனிஃபார்ம் அளவெடுக்கணும்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் சொல்லிட்டு நான் அழைக்க போயிருந்தேன், அழைச்சிட்டு போயிருந்தாங்க. போனால் எனக்கு ஸ்கூல் வேணாம், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. பால்வாடிலாம் நல்லா போவாங்க, ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அழுவுது. அதுக்கப்புறம் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் சுற்றிலாம் காட்டலாம், ப்ளே கிரவுண்ட் ப்ளே ஏரியாலாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போய் விளையாட சொன்னால் எனக்கு வேணாம், வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது. நானும் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விளையாட காட்டிகிட்டே இருந்தேன். இதை வச்சு விளையாடுறா, இதை வச்சு விளையாடுறான்னு அழுவ, ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டுட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். அது என்னன்னாக்கா, இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து இப்போ தான் ஆரம்பித்த ஸ்கூலு. நல்லா ஸ்கூலும் சூப்பராக இருக்குது. ஃபீஸும் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஓகே பண்ணுற மாதிரி தான் இருந்தது. எங்கள் ஊர்லேருந்து இப்போ நிறைய பேர் இங்கே சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து ஓரளவு பிள்ளைங்க நல்லா எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் நல்லா எல்லாமே குழந்தைங்களுக்கு செட் பண்ணி நல்லாவே வந்து சூப்பராக இருந்தது. கிண்டர் ஸ்கூலு, கிட்ஸு ஸ்கூலுன்றனால எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க. கேமு, விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உள்ளேயே வச்சு விளையாட வைக்கிற மாதிரி நல்லா செட் பண்ணியிருந்தாங்க. நான் கொஞ்சம் விளையாட்டுலாம் காட்டி பார்த்தேன். அது வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு அழுதுட்டு, அதுக்கப்புறம் வெளியே இருக்குல்ல அதில் விளையாடலான்னு சொல்லிட்டு அதுவே கூப்பிட்டுது. அதுக்கப்புறம் போய் விளையாண்டுட்டு வீட்டில் வந்து எனக்கு ஸ்கூல் பிடிச்சிருக்கு, என்னை ஸ்கூலுக்கு அனுப்பி விடுங்க, நான் இனிமேல் எங்கள் ஸ்கூல் தான் அது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால் கொஞ்சம் ஹாப்பியாகிடுச்சி. சரி பரவாயில்ல, கொஞ்சம் நாள் போயிட்டால் தானாகவே செட் ஆகிடும்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்.